நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. ஜூனியர் உடன் இப்போ காலைல ஒரு ஒரு நியூஸ் போட்டிருக்காங்க. அதை பற்றி முதல்ல பேசிடுவோம், அதுக்கப்புறம் பேசுவோம். அதாவது விஜயை ஏற்கனவே பிரவீன் சந்தித்த பிரவீன் சக்கரவர்த்தி சந்தித்தார். மாநில தலைமையின் ஒப்புதல் இல்லாமல் எப்படி வேறு கட்சியினரை சந்திக்கலாம் அப்படின்ட்டு செல்வ பெருந்தகை லெட்டர் அனுப்புனது தெரியும். ஆனால் இதற்கு இதுவரை பதில் இல்லை. டெல்லியில் பிரவீன் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அந்த கடுப்பில்தான் பிரவீனை ஆர்எஸ்எஸ் பாஜக ஊடுருவல் என கடுமையாக சாடியிருந்தார் செல்வ பெருந்தகை. ஆனால் பிரவீன் மீது நடவடிக்கை எடுக்காததன் பின்னணியில் டெல்லி காங்கிரஸ் தலைமைக்கு ஏதோ பிளான் இருக்கிறதாம். திமுக எதிராக பிரவீனை வைத்து டெல்லி காங்கிரஸ் டபுள் கேம் ஆடுவது போல இருக்கிறது. இல்லை என்றால் இந்நேரம் வந்து பிரபு மேலே நடவடிக்கை எடுத்திருக்கணும். இருபத்தேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று காங்கிரஸ் காரிய கமிட்டி கூட்டம் டெல்லியில் நடைபெற்றது. அந்த கூட்டத்தை முடித்து கொண்டு ராகுல் காந்தி, கே சி வேணுகோபாலும் தமிழக அரசியல் குறித்து சிறிது நேரம் விவாதித்திருக்கிறார்கள். தெலுங்கானாவை சேர்ந்த ஒரு முக்கியஸ்தரும் கூட இருந்திருக்கிறார். நாம் வலிமை பெறுவதை திமுக விரும்பவில்லை. அவர்களுடனான கூட்டணி தொடர்ந்தால் கூட நாம் போட்டியிடக்கூடிய இடங்களில் உள்ளடி வேலை பார்த்து தோற்கடிப்பார்கள் என்று ராகுலிடம் விளக்கிய வேணுகோபால், மேடத்திடம் நீங்கள் தான் பேச வேண்டும் என தாவாக்காவுடன் கூட்டணி சேர்வது குறித்து பேசியிருக்கிறாராம் வேணுகோபால். உத்தரவாதம் எதுவும் கொடுக்காத ராகுல் ஜனவரி இறுதிக்குள் ஒரு முடிவெடுத்து விடலாம் என்று சொன்னதாக தெரிகிறது. சரி, திமுகவின் மனநிலை என்ன? காங்கிரஸ் விஷயத்தில் முதல்வர் சுதாகர் சுதாரித்துட்டாராம். இருபத்தஞ்சு சீட்டுகளுக்கு மேல் காங்கிரசுக்கு கிடையாது. இதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அவர்களே வெளியேறி கொள்ளட்டும், நானாக போக சொல்ல மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார். கடந்த முறை கூட்டணிக்குள் சர்ச்சை முற்றும் போது டெல்லிக்கு சென்று ராகுல் காந்தியை நேரில் சந்தித்து பேசியிருந்தார் முதல்வரின் மருமகன் சபரீசன். அதன் பின்னர் தான் காங்கிரஸ் சார்பில் ஒரு கூட்டணிலாம் போட்டாங்க, ஜோடங்கர்லாம் வந்தார். அதே போல இந்த முறையும் டெல்லிக்கு சென்று ராகுல் அல்லது சோனியா காந்தியை நேரடியாக சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்த தயாராகி வருகிறார் மருமகன். இதுதான் சொல்லியிருக்காங்க. இதை வச்சு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து வரக்கூடிய சம்பவத்தை பார்க்கும்போது இன்னைக்கு காங்கிரஸ் இயல்பாக இல்லை. திமுக கூட்டணியில் தொடரலாமா வேணாமான்னு அவங்களுக்குள்ள ஒரு பெரிய கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பீகார் தேர்தலில் கடைசி வரைக்கும் இழுத்து தான் நம்ம தேஜஸ்வி யாதவுக்கு கூட்டணியே முடிவு பண்ணிச்சு காங்கிரஸ். இப்படி எல்லா மாநிலத்திலும் காங்கிரஸ் எப்பயுமே லேட்டாக தான் இருப்பாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அங்கேயாவது கண்டிப்பாக வந்து தேஜஸ்வியோட தான் கூட்டணி, சீட்டு தான் பிரச்சனை. இல்லைன்னா வேற அதுக்கு வேற த கூட்ட த ஊரை வேற கூட்டணிக்காக போக போகிறாங்க அவங்க. இல்லை சப்போஸ் முலாயம் சிங் அதோட சண்டை போட்டு வேற கட்சிக்காக கூட தனியாக நிற்க போகிறாங்க, நிற்க மாட்டாங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லை, ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஏற்கனவே காங்கிரஸ் தலைமைக்கு இன்னைக்கு குறிப்பாக ராகுல் சோனியாவுக்கு இன்னைக்கு வந்து ஸ்டாலின் வந்து என்னதான் வந்து இவர் வந்து என்னுடைய உடன்பிறப்பு அதெல்லாம் சொன்னால் கூட அவங்க வேற மாதிரி பார்க்குறாங்க. ஏன்னா அவங்க அம்மா வந்து க கலைஞரோட பழகுனாங்க. ஸ்டாலின் வந்து ஒரு மரியாதையாக நினைக்கிறாங்க, சகோதரர் மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் ராகுலும் பிரியங்காவும் அப்படி நினைக்கல. என்னங்க அது, டெல்லிக்கு வந்துட்டு நம்ம வீட்டில் ஒரு அட்டண்டன்ஸ் போட்டு மோடியும் பார்த்துட்டு போகிறாரு. அப்போ நம்ம கிட்ட வச்சுக்கிட்டு சீட்டும் வாங்கிக்கிறாரு. தமிழ்நாட்டில் ஜெயிக்கிறதுக்கு காங்கிரஸ் தேவை. ஆனால் வழக்கிலிருந்து காப்பாற்றிக்க பிஜேபி தயவு நாடுறாரு. இது எப்படி சரியாக வரும்? அதுக்கு நிதிஷ்குமார் மாதிரி கூடயே போயிடலாமே, கூட இருந்துக்கிட்டே நம்மளை கழுத்து இருக்கிற வேலையெல்லாம் பார்க்குறாரு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஜிஆர் சுவாமிநாதனை வந்து பதவி நீக்கம் செய்யணும் அப்படின்ட்டு நம்ம ஸ்டாலின் அவர்கள் கையெழுத்து நடத்தி எல்லா எம் எம்பிட்டையும் கையெழுத்து வாங்கினது தெரியும். காங்கிரஸில் இது உடன்பாடே இல்லையா. இது கண்டிப்பாக வந்து நாடாளுமன்றத்தை தோற்று போயிடும். ஒரு நீதிபதியை பதவி நீக்கம் பண்ணுன்னா அதில் வந்து ரெண்டு பங்கு ஆதரவு வேணும். குறிப்பாக பிஜேபி இன்னைக்கு வந்து ஜிஆர் சுவாமிநாதனுக்கு ஆதரவு கொடுக்கும். இது நல்லா தெரிஞ்சுக்கிட்டு தோக்க போகுதுன்னு தெரிஞ்சு நம்மகிட்ட கையெழுத்து வாங்கி தேவையில்லாமல் இன்னைக்கு கெட்ட பேர் ஆகிப்போச்சு. இப்போ மோடியை வந்து பதவி இறக்கம் பண்ணுறோம், அதுக்கு ஒரு கையெழுத்து வாங்குகிறோம், இல்லை வந்து நம்ம நாடாளுமன்ற கூட்டத்தோட ரெண்டுமே, அதாவது லோக்சபா ராஜ்யசபா ரெண்டையும் வந்து கூட்டுக்குழு நடக்குது, ஒரு விவாதம் நடத்தணும் அப்படின்னு சொன்னால் அது லாஜிக்காக எடுபடுது. இப்போ தன்கர் விஷயத்தில் ஒரு ஒரு எல்லாரும் கையெழுத்து இயக்கம் வாங்கினா ஒரு லாஜிக் இருக்குது. அதை விட்டுட்டு ஒரு நீதி அரசரை வந்து பதவி நீக்கம் பண்ணணுங்கிறதுக்காக நம்மகிட்ட கையெழுத்து வாங்கி எல்லாரும் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு பிரியங்காலாம் காந்திலாம் அங்கே போய் தேவையில்லாமல் நமக்கு பிரச்சனை ஏற்படுத்துகிறாங்க. பீகார் தேர்தலில் வட மாநிலத்தை வட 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 மாநிலத்தில் தமிழ்நாட்டில் திட்டி பேசுகிறாங்க. சனாதன பிரச்சனையை போனதில் உதயநிதி கிளப்புனால தான் வட மாநிலத்தில் நமக்கு பெரிய பிரச்சனையாச்சு. மோடி அதை வச்சே பிரச்சாரம் பண்ணுறாரு. இப்படி திமுக பண்ணுற வேலைலாம் நமக்கு மற்ற ஸ்டேட்டில் பாதிக்குது. தமிழ்நாட்டில் கூட நம்ம சொல்லிக்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. அதுவும் கொடுக்குற எம்பி சீட்டை பத்து சீட்டுக்கு படாத பாடுபட்டு வாங்க வாங்கிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டில் காங்கிரஸ் இருக்குதா இல்லையான்னு தெரியல. இப்போ ராகுல் யோசிப்பார்ல, கட்சியை பலப்படுத்தணும் அப்படின்னா ஒரு பக்கம் பிஜேபி வளர்ந்துட்டு இருக்குது, காங்கிரஸ் தேஞ்சிட்டு இருக்குது. இப்போ காங்கிரஸ் வ வலுப்பெறணும்னா என்ன பண்ணணும்? இன்றைக்கி வந்து டிவிகேவோட கூட்டணி வச்சா நல்லா யோசனை பாருங்க. இன்றைக்கி டிவிகேவோட கூட்டணி வச்சா காங்கிரஸ் எப்படி இருக்கும்? இப்போ செல்வ பெருந்தகை, ப சிதம்பரம் இவங்களே பார்த்தவங்களுக்கு இந்த யூத்தா இளைஞர்கள் வந்து அவங்க பிளாஸ்ட் பிளாஸ்ட்டுன்னு சொல்லிட்டு க கமெண்ட் போடுறதாகட்டும், இந்த காங்கிரஸே களை கட்டாது. இந்த கூட்டணிக்கு போனால் கொஞ்சம் யோசனை பாருங்களேன். என்னென்னாங்க, எப்பயுமே வந்து எல்லாமே கலந்துருக்கணும். இன்னைக்கு காங்கிரஸ் பெரும்பாலும் பார்த்தா வயதானவர்களின் கூடாரம் ஆயிடுச்சு. அதுக்கு வந்து புது ரத்தத்தை பாய்ச்ச வேண்டும் அப்படின்னா அந்த டிவிகே மாதிரி ஒரு கட்சியோட சேர்ந்தா தானே ஒரு கலகலப்பாக இருக்கும். ஏன்னா ஓடி ஆடி வேலை செய்வாங்க. அப்படிங்கும்போது இன்னொன்று கிரவுண்ட் லெவலில் வந்து காங்கிரஸுக்கு வந்து நிறையா சீட்டும் கிடைக்கும். அப்போ காங்கிரஸுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னொன்று ராகுல் காந்திக்கு ஏற்கனவே வந்து தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட ராகுல் காந்திக்கு ஒரு பிரியம் இருக்குது. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நிச்சயமாக முஸ்லீம் மக்கள் பாதி ஒன்றும் கிறிஸ்துவ மக்கள் சொல்ல வேணாம், முழுக்க இங்க இந்த பக்கம் வந்துடும். அது காங்கிரஸ் ஒருவேளை வந்து விஜய்கிட்ட போகுதுன்னு சொன்னால் திமுகவுக்கு தான் அது இடி. காங்கிரஸை எதை வச்சும் நீங்கள் வந்து அந்த அந்த ஓட்டை எடுக்க முடியாது. என்ன எதை வச்சு எடுப்பீங்க? ஐயா ராமதாஸ் உங்கள் கூட்டணிக்கு வந்தாலே மொத்தமாக இருக்கக்கூடிய நாலு சதவீதத்தில் ரெண்டு சதவீதம் தான் ராமதாஸ் ஐயா இருக்கு, ரெண்டு சதவீதம் உங்களுக்கு வரும். வேற யார்? தேமுதிக. தேமுதிக வந்தாலும் ஒரு சதவீதத்துக்கு கீழே. இங்கே அப்படி இல்லை.
அப்படியே விழக்கூடிய பதினாலு சதவீதத்தில் பத்து சதவீதம் போயிடும். இப்போ திமுக இருந்து பத்து சதவீதம் போத்தீங்கன்னா முடிஞ்சு கதை. அப்போ வந்து காங்கிரஸ் வந்து போனால் போகட்டும் அப்படின்னு முதல்வர் சொல்லியிருப்பார் நான் நினைக்கிறேன். அப்படி சொல்லியிருந்தால் அது மாபெரும் தப்பு. இப்பவும் காங்கிரஸை வந்து ரொம்ப எச்சரிக்கையாக கையாண்டுட்டு இருக்காங்க திமுக. திருமா அவர்களையும் வைகோ அவர்களையும் விட்டு இப்போ பேச சொல்லி காங்கிரஸ் உடனே கடுமையான கண்டனம். எங்கள் கூட்டணி விவகாரத்தில் வைகோ அது இவங்க மற்றவங்களாம் தலையிடாதீங்க ரேஞ்சுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது டெல்லியோடைய தலைமை ஒப்புதலோடு தான் பேசுகிறாங்க. அப்போ காங்கிரஸ் வேற ஒரு ரூட்டை பிடிக்குது. திமுகவுக்கு என்ன கவலைன்னா, என்னங்க அது ஒன்றுமே புரியலையே, காங்கிரஸ்க்கு ஆளே இல்லை, ஆனால் காங்கிரஸையும் விட முடியாது. அதனால காங்கிரஸ்கிட்ட அமுக்கி தான் வாசிக்கணும். எடுத்தங்க ஊத்துன்னு காங்கிரஸை டீல் பண்ண முடியாது. ஏன்னா ஸ்டாலின் ரொம்ப தெளிவாக இருக்கிறதுனா பையனை முதலமைச்சர் ஆக்கணும்னா இன்னைக்கு இருக்க கூட்டணி தொடரும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். கூட்டணி பட்டு உடைஞ்சதுன்னா திமுக மாடி ஆட்சிக்கு வராதுன்னு ஸ்டாலின் உறுதியாக நம்புறாரு. இவங்க நினைக்கிற மாதிரி எடுத்தங்க ஊத்தானே இவங்களை பற்றி ராகுலுக்கு நல்லா தெரியும். நம்மளை விட்டா இவங்க ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறனால தான் விளையாண்டு பார்க்குறாரு அவர். உண்மையிலேயே சொல்கிறேன், திமுகவுக்கு வந்து என்னதான் இவர் நண்பர் என்பதுனால எவ்வளோ கோபம் இருக்கும் நினச்சி பாருங்க ஸ்டாலினுக்கு. உங்களுதெல்லாம் ஒரு கட்சி, உங்கள் கட்சியெல்லாம் கெஞ்ச வச்சிட்டீங்களே என்ன யோசிங்க பாரு. அகில இந்திய ரீதியிலான கட்சிங்க காங்கிரஸ், சும்மா விடுவாங்க அவங்க. ஜோடங்கர் ஒன்று பேசுகிறாரு, அவங்க ஒன்று பேசுகிறாங்க. அப்போ இதை நீங்கள் வந்து திருமாவிலேருந்து வைகோலேருந்து எல்லாத்துக்கும் உள் விவகாரத்தில் தலையிடாதீங்கன்னு மாணிக் தாக்கூர் சொல்கிறாருன்னா ஏன் இப்போ பேச சொல்ல வேண்டியதானே திரும்ப மறுபடியும் காங்கிரஸ் அப்படிலாம் சொல்லக்கூடாதுன்னு பேச வேண்டியதானே? திருமாவுக்கு தெரியும் காங்கிரஸுடைய பலம் என்ன என்னங்கிறது தெரியும். அப்போ டெல்லியில் வேற ஏதோ ஒரு மூவ்மெண்ட் போய் இதில் இன்னொரு தகவல் வேற சொல்லிட்டு இருக்காங்க நிறைய பேர். சொல்ல முடியாதுங்க, இந்த கரூரில் வந்து அந்த சம்பவத்துக்காக டெல்லி போன ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார், புஸ்ஸி ஆனந்த் அங்கே காங்கிரஸ் தலைவர்கிட்ட பேசினாலும் பேசுவாங்க பேசுவாங்க டெல்லியில இருந்தால் இயற்கையாக பேசுவாங்கல்ல, சும்மா கூட பேசியிருக்கலாம். ஆனால் அது பெருசாக பாதிக்கப்படும். அப்போ காங்கிரஸ் வேற ஏதோ ஒரு மூடில் இருக்குது. இன்னும் காங்கிரஸ் வந்து ஃபிக்ஸ் ஆகலை. காங்கிரஸ் எப்பயுமே இந்த மாதிரி தான் பண்ணும். அவங்களுக்கு ஒரு முடிவு பண்ணிட்டாங்க இந்த தடவை காங்கிரஸ் கண்டிப்பாக போனது. ஏன்னா அறுபத்தி மூணு சீட் வாங்கிட்டு வந்தவங்க இருபத்தி மூணு சீட் ஆகிட்டாங்க. இதுக்கு கம்மியாக குறைச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்ன யோசிப்பாங்க, காங்கிரஸ் அதிக சீட்டு கேட்கறதுக்கு நமக்கு தெரிஞ்சு ஒரு முப்பது சீட்டில் முடியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. திமுக கொடுக்குமானா முப்பது சீட் திமுக கொடுத்துரும் நமக்கு தெரியும். ஏன்னா திமுகவுக்கு தெரியும் காங்கிரஸோட அவசியம் என்னன்னு. இல்லை இல்லைன்னு வீம்பு பிடிச்சாங்கன்னா அது திமுக தான் லாஸ், நமக்கு ஒன்றும் பிரச்சனை, காங்கிரஸுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. தோக்கிற தோத்துட்டு போகிறோம் நாங்கள், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை அவங்க ஒரு கணக்கு போடுவாங்க காங்கிரஸ். இப்போ அதுவும் இல்லாமல் காங்கிரஸ் கிட்ட பார்த்தீங்கன்னா நாகர்கோயிலில் இருக்கக்கூடிய ராயா அந்த ரமேஷ்குமார் எம்எல்ஏ, இவங்கெல்லாம் அந்த இவங்க நம்ம பேர் தாரகை எம்எல்ஏ, இவங்கெல்லாம் என்னென்னா டிவிகே கூட்டணி வேணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அந்த ஏரியாவில் அவங்க ஜெயிச்சிருவாங்க. இப்போ ஜோதிமணி மற்றவங்கெல்லாம் இந்த ஏரியாவில் இருக்கக்கூடியவங்க எம்பி தான் ஜோதிமணி, அதனால் பிரச்சனையே இல்லை. அதனால் காங்கிரஸில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களுக்கு என்ன நினைக்கிறாங்கன்னா டிவிகே போடுறது அவங்க தப்புன்னு நினைக்கல. என்ன அவங்க யோசிக்கிறாங்கன்னா டிவிகே கூட போனோம்னா இளைஞர்கள் ஓட்டு கிடைக்கும், ஆனால் ஜெயிக்க முடியுமாங்கிற சந்தேகம் சில எம்எல்ஏ கிட்ட இருக்குது. ஆனால் சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை, டிவிகே கூட போயிடுவோம், ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கட்சியும் வளரும், தமிழ்நாட்டில் டிவிகே கூட நம்ம போனால் பிஜேபியோட வளர்ச்சியை தடுத்து நிறுத்தலாம். உண்மைதான் அது. அது நல்ல ஸ்ட்ராட்டஜி தான் நம்மளை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இருபத்தி ரெண்டு எம்பிக்கள் திமுக இருந்தாலும் நாடாளுமன்றத்தில் வந்து பல மசோதாக்களுக்கு அது தேவை, ரைட். ஆனால் திமுக அப்படிங்கிற ஒரு கட்சி நாளைக்கே ஜெயிச்சதுன்னா, காங்கிரஸ் கூட்டணி வச்சு ஜெயிச்சதுன்னா உடனடியாக மத்திய அமைச்சரவையில் பங்கு பெறாது அப்படிங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம்? உடனே ஒன்றிய அரசு கூட சேருவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுல கூட்டணி வச்சாலும் ஆச்சரியப்படுவீர்கள். ஏன்னா ஏற்கனவே டிஆர் பாலுலேருந்து ஜெயநிதி மாதிரிலாம் துடிச்சிட்டு இருக்காங்க. பதவி இல்லாமல் இவங்களால இருக்கவே முடியாது. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் யார் ஜெயிக்க போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் காங்கிரஸ் சரியாக அவங்களை அலைய விடுது. பல பேரை அலைய வைத்த அலைய வைத்த திமுக இன்னைக்கு அலைந்து கொண்டிருக்கிறதே சொல்லலாம். கடைசியாக ராகுல் என்ன முடிவெடுக்க போறாருன்னு தெரியல. தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.